Good evening, welcome to HARSHANA SAMAYAL. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலையை வச்சு ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல கருவேப்பிலையும் மிளகும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா பொரியட்டும், பார்க்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இப்போது மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம், ஆறட்டும். அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு பொரியட்டும். நான் சின்ன வெங்காயமும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது வெட்டி வச்சுருக்கிற தக்காளி, அது கூடவே பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, மிளகு, புளி ஊற வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். புளி ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட் ஆனவுடனே இப்போ இந்த கடாயில் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்குமே நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த மழை காலத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சூடான சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கருவேப்பிலைனா எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருவோம்ல, இதை அரைச்சி போட்டிருக்கனால நம்மளுக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. பாருங்கள், எண்ணெல்லாம் ஓரத்தில் பிரியுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். திக்கானதுக்கப்புறம் எடுத்துடலாம். இதுக்கு பாருங்கள், சுட சுட சாப்பாடு கூடவே கேரட் கேப்சிகம் பொரியல் பண்ணி வச்சுருக்கேங்க. இது பிங்க் கலராக இருக்குதுன்னு யோசிக்காதீங்க, பிங்க் சால்ட்டு போட்டதுனால அந்த கலரு இருக்குது. மற்றபடி ரைஸ் ஒயிட்டாக தான் வரும். பொரியலுங்க கூடவே அப்பளம் பொரித்து சாப்பிட வேண்டியது தான். வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். இந்த மழைக்கு இந்த குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு அந்த காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், தலை தலைன்னு கொதிக்குது இல்லையா, பாருங்கள். இது நல்லா கெட்டியானோடனே எடுத்து 2 நாளைக்கு இல்லை ஒரு வாரம் கூட இதை வச்சு நம்ம சாப்பிட்லாம். கைப்படாமல் பார்த்துக்கணும். அதனால் நம்ம வதக்கும் போதே நல்லா வதக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குழம்பு கெடாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.